தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையோர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். நமது 42வது வணிகர் தின விழா திருவண்ணாமலையில் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நமது பேரவை நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகிறார்கள். மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் ஒரு பெரிய திருவண்ணாமலை ஒரு பெரிய ஆன்மீக ஸ்தலம். எப்பொழுதும் மக்கள் கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். ஆகவே இந்த மாநாட்டிற்கு எப்படியும் ஒரு லட்சக்கணக்கான சுதேசி வணிகர்கள் திரளுவார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது. அப்போ அதை முறைப்படுத்தி சரியாக கொண்டு போனோம். அனைவருக்கும் விருந்தோம்பல் செய்யணும். கோடை காலம் தாகம் தீர்க்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யணும். இப்படி பல வேலைகள் இருக்குது. ஏன்னா அங்கே வர்றவங்க எல்லாருமே சுதேசி வணிகர்கள், சுய கௌரவம் உள்ளவர்கள், எதையும் எதிர்பார்த்து வர மாட்டாங்க. அவர்களுக்கு செய்யணும். அதை நிர்வாகிகள் கவனத்தில் கொள்ளுங்க. அதுமாதிரி உங்களை நம்பி உங்கள் பின்னால் அணிவகுப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய வசதி வாய்ப்புகளை இப்போமே சொல்லிடுங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அந்த நிர்வாகிகள் கூட்டம் போட்டிருக்கோம் 30ஆம் தேதி. அதோட அந்த கால்கோள் விழாவும் நடத்திடலாமான்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளை காலைல தெரியும் அது. ஆகவே இதை பார்க்குறவங்க நிர்வாகிகள் கவனத்தில் கொண்டு சில ஏற்பாடுகளை செய்யுங்க. அதே போல் சுதேசி தயாரிப்பாளர்கள் இப்போ இந்த குளிர்பானங்கள் தயாரிப்பாங்க, உணவுப் பொருள் தயாரிப்பாங்க, சுதேசி ஆரோக்கியமான உணவு, சத்தான உணவுகள் தயாரிப்பாங்க. அதை மார்க்கெட்டிங் பண்ண முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த மாநாட்டு திடலுக்கு உங்கள் பொருள்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கொண்டு வந்து அந்த பகுதியில் இலவசமாக வழங்குனீங்கன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். மாநாட்டுக்கு வந்தவங்களை கௌரவிச்ச மாதிரியும் இருக்கும். அதை கவனத்தில் கொள்ளுங்க. அதை தொடர்பு கொள்ளுங்க தயாரிப்பாளர்கள்.
எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதை போல் உங்களுடைய நிறுவன விளம்பரங்கள் அந்த மாநாட்டு திடலில் வைக்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதற்குரிய ஆவணத்தை செய்யணும், அதுக்குரிய விவரங்களை நாங்கள் சொல்கிறோம். அதே போல் ஸ்டால்கள் போடுங்க. அதுக்கெல்லாம் நிறைய இட வசதி இருக்குது அங்கே. அந்த போன தடவை கோவையில் நடத்துகிற மாதிரி அதே அந்த நிகழ்ச்சிகள் அங்கேயும் நடத்துகிறோம், அதை பண்ணுங்கள். அதே போல் சின்ன சின்ன தொழிலதிபர்கள் வாங்க, அந்த மாநாட்டுக்கு வாங்க, எங்கள்கிட்ட அறிமுகமாகுங்க. உங்களை பற்றி நாங்கள் மேடையில் எடுத்து சொல்கிறோம், உங்கள் தயாரிப்புகளை எடுத்து சொல்கிறோம். ஏன்னா அதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பில் நாங்கள் இருக்கோம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கொண்டாலும் முழுக்க முழுக்க அது நம்பிக்கையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும், தரமாக இருக்கணும். இப்போ மக்கள் அமைப்பு என்றாலும் கட்சி என்றாலும் சங்கம்னாலும் அது நடத்துகிறவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும், ஒரு நியாயமான இது இருக்கணும்ல. அது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையில் இருக்குது, அதை கவனத்தில் கொள்ளுங்க. அதே போல் நிதி உதவி, இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் அரசியல் இல்லை, அரசியலில் இருந்தாச்சுன்னா நிதி கிடைக்கும். அதே மாதிரி இந்த இது கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது அப்படி அப்படி இப்படிலாம் இருந்ததுன்னா நிறைய நிதி கிடைக்கும். நமக்கு அப்படி இல்லை, நம்ம சுதேசி. ஆகவே சின்ன சின்ன நிதிகளை வழங்குங்கள், நிறைய செலவு இருக்கும். இதை பார்க்குறவங்க இப்போ சங்கத்துக்காரங்க கொடுத்துருவாங்க, சங்கத்து நிர்வாகிகள் கொடுப்பாங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லை. இதை பார்க்கின்ற சங்கத்தில் இதுவரைக்கும் சேராதவங்கெல்லாம் ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு நிதியை அனுப்புங்க. எவ்வளோ வேணாலும் அனுப்பலாம், 100 ரூபா கூட அனுப்பலாம். ஆமாம், 100 ரூபாய் அனுப்பலாம், பெரிய செலவு இல்லை. லட்சக்கணக்கான வணிகர்களை திரட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோன்னா எவ்வளவு பிரச்சனை இருக்கும், அத்தனை பேருக்கும் உணவு. ஆகவே அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு உதவி செய்யுங்கள், சுதேசி வணிகர்களுக்கு உதவி செய்யுங்கள். இது நம்ம விழா என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. வாங்க, அந்த நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்ச உடனே மாநாடு செய்திகளை நான் தொடர்ந்து வெளியிடுறேன். அதை கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்படணும், அவ்வளோதான். முழுக்க முழுக்க வருகின்ற மே மாதம் 5ஆம் தேதி சுதேசி மாநாடு ஒரு புரட்சி மாநாடு. அழிந்து வரும் ஒரு இனத்தை புரட்சி செய்து காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதான் இந்த இனமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, பல வழியிலையும் மிரட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதிகாரிகளால், அரசியல்வாதிகளால், சமூக விரோதிகளால், உலக பொருளாதாரத்தால். இப்படி எந்த வழியை எடுத்தாலும் சுதேசி வணிகனை மிரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, அச்சுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவனை அடிமையாக வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இவைகளை எல்லாம் கடந்து திமிரி எழ வேண்டும் என்று சொன்னால் அந்த சுதேசி வணிகர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கின்ற மாநாடு தான் 42வது வணிகர் தினம் புரட்சி மாநாடு.
என்ன புரட்சியை கொண்டு போகிறோங்கிறத நீங்கள் வந்தால் தான் தெரியும். அந்த மாநாட்டில் நமது சுதேசிகளை அடக்கு சக்திகளை தோலுரித்து காட்டப்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு சுய தொழில் செய்பவருக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தர இந்த மாநாடு உதவும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாச்சி முத்துக்குமார் என்றும் உங்களுக்காக.